அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடல் விநாயகர் துதி. கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி, கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி, கப்பிய கரிமுகன் அடிபேணி. கைத்தல நீரை கனி அப்பமோடவல் பொறி, கப்பிய கரிமுகன் அடிபேணி. கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வினை கடிதேகும். மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. மத்தமும் மதியமும் வைத்திடும் அரன்மகன் மற்பொரு திரள் புய மத யானை. மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை, மத்தள வயிரினை உத்தமி புதல்வனை, மட்டவில் மலர் கொடு பணிவேனே, மட்டவில் மலர் கொடு பணிவேனே. கைத்தல நீரை கனி அப்பமுடவல் பொறி, கப்பிய கரிமுகன் அடிபேணி. முத்தமிழ் அடைவினை முற்படு எரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முத்தமிழ் அடைவினை முற்படு கிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் முப்புறம் எரி செய்த அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரா. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி. அத்துயரது கொடு சுப்பிரமணி படும் அப்புண மதனிடை இபமாகி. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே. அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மனமருள் பெருமாளே.
கைத்தல நீரை கனி அப்பமுடவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவில் மலர் கொடு பணிவேனே. மட்டவில் மலர் கொடு பணிவேனே பணிவேனே. நன்றி, வணக்கம்.